அம்மா வந்துட்டு பாப்பாவை தூக்கி வச்சுட்டு என்னை ஃபோட்டோ எடுங்க, என்னையும் என் பேத்தியும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. நானும் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி நின்றுட்டு இருந்தான். மகி என்ன பண்ணுறான், சுட்டி பண்ணுறான், கையாட்டுறான் கையாட்டுறான், என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கான். அம்மா ஃபோட்டோ பாருடாமா அப்படின்னு கையெல்லாம் நீட்டி காட்டுறாங்க. ஆஹா, அவன் ஜாலியாக டான்ஸ் டான்ஸுன்னு சொல்லின்ற மாதிரி டான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன். இந்தா கையை நல்லா ஆட்டிகிட்டு இருக்கானா. மகி கையாட்டி தான் டான்ஸ் பண்ணுவான். டான்ஸ் ஆடுறா மகி அப்படி சொன்னோம்னா கை தான் அவன் நல்லா ஆட்டுவான். அதுக்கப்புறம் அத்தை வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃபோட்டோ. பாப்பாவோட கிளிப்பெல்லாம் எடுத்து கீழே போட்டா. நெக்ஸ்ட் வந்து சித்தி, பெரியம்மா, சின்னத்தை எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வீடியோ எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தாங்க. சித்தி வந்து அந்த கிளிப் எடுத்து தலையில் மாட்டுறாங்க. மகி ஒரே அழுக, எல்லோ கிளிப்பு மாற்றிட்டாங்க அப்படின்னு அழுகுறான் பாருங்க. நெக்ஸ்ட்டு என்ன, நெக்ஸ்ட்டு யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வீடியோ மாதிரி நான் எடுத்தேன். நீ வேணி அம்மா, சித்தி, எங்கள் அக்காவோட அத்தை, எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, தாமரை எல்லாம் பண்ணிகிட்ருக்கும்போது ஆத்தா வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாமரை பாப்பாவோட வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆத்தாவும் எடுத்தாங்க. ஆத்தா எடுக்கல, மகி என்னமோ பேசிகிட்டு இருக்கா. ஆத்தா நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.